வணக்கம் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் நல்வரவு நான் இன்று உங்களுக்காக இரண்டு பி எஸ் கே வீட்டை எடுத்துள்ளேன் இந்த வீடு நகரத்திற்கு மிக அருகில் உள்ளது எங்களிடம் இருந்தால் அவர் எங்களுக்கு மிக குறைந்த விலையை கொடுக்கிறார் மேலும் அதில் உள்ள தளபாடங்களும் எங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகின்றன எனவே வீடியோவின் அனைத்து விவரங்களையும் பாருங்கள் வீடியோவில் உள்ள அனைத்து விவரங்களையும் நான் விளக்குகிறேன் எங்கள் வலைத்தளத்தில் எங்கள் தொலைபேசி என்னும் எங்கள் வலைத்தளத்தில் இருக்கும் மேலும் முழு வீடியோவையும் பார்த்த பிறகு எங்கள் வலைத்தளத்திற்கு சென்று வலைத்தள இணைப்பின் கீழ் விளக்கத்தில் கருத்து பிரிவில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை பாருங்கள் வீட்டின் விவரங்களை நாம் பார்த்தால் வீடு நூற்று ஐம்பது சதுரங்களில் கட்டப்பட்டுள்ளது இது பின் எங்களுக்கு மிகவும் இடமானது மேலும் வீட்டின் முன் நாற்பது அடி சாலையும் உள்ளது மேலும் எங்களுக்கு வீட்டில் கார் பார்க்கிங் இடமும் வழங்கப்படுகிறது இது ஒரு முன் வீடு இந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு போர் வாட்டர் டேங்க் மற்றும் நகராட்சி நீர் இணைப்பு உள்ளது இது எங்களுக்கு ஒரு நல்ல முயற்சி ஆனால் வீடு அங்கு உள்ளது என்று சொல்லலாம் இருப்பினும் இந்த வீட்டின் மனை அளவுகள் முப்பது நட்சத்திர குறி நாற்பத்தைந்து அளவுடையவை என்றும் ஒரு நல்ல அளவு வீடு மிகவும் நன்றாக கட்டப்பட்டுள்ளது என்றும் இந்த வீட்டிற்கு ஜி பிளஸ் உரிமையாளர் அமெரிக்காவுக்கு செல்லும் பொருட்களை மிக அவசரமாக விற்கிறார் மேலும் ஒரு பெரிய வாகனம் இருக்கும் இடம் ஒரு பெரிய ஹால் மற்றும் டைனிங் ஹால் தேவையிடம் பூஜை அறை மாஸ்டர் படுக்கையறையுடன் இணைக்கப்பட்ட கழிவறை குழந்தைகள் படுக்கையறை மற்றும் மற்றொரு பொதுவான குளியலறை மற்றும் விருந்தினர் உள்ளது அதாவது வீடு எவ்வளவு பெரியது என்பதை முடியும் இந்த வீடு எங்களுக்கு மூன்று ஆண்டுகள் பழமையான வீடு ஆனால் உரிமையாளர்கள் ஏற்கனவே காலி செய்து சென்று விட்டனர் இப்போது உரிமையாளர் அமெரிக்கா சொல்வதாக மிக அவசரமாக இருக்கிறார் இந்த வீட்டை வாங்கியவர்களுக்கான மற்றொரு சலுகை என்னவென்றால் உரிமையாளர் உங்களுக்கு இலவச பதிவை வழங்குவார் அல்லது பதிவு கட்டணங்களும் மிக குறைந்த விகிதத்தில் உங்களிடம் குறைக்கப்படும் மேலும் உங்களுக்கு மிக குறைந்த விகிதத்தில் பதிவு வழங்கப்படும் உரிமையாளர் எவ்வளவு அவசரமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம் மேலும் அதில் உள்ள தளபாடங்களையும் இலவசமாக வழங்கலாம் ஒரு கீசர் மற்றும் ஒரு ஏசியும் உள்ளது ஒருவரை வாங்க விரும்பும் எவருக்கும் எங்கள் வலைத்தளங்களின் அனைத்து இருக்கும் மேலும் எங்களை அழைக்கவும் அனைத்து விவரங்களும் இருக்கும் தாமதிக்க வேண்டாம் உங்களுக்கு குறைந்த விகிதம் வழங்கப்படும் உங்களுக்கு குறைந்த விகிதம் வழங்கப்படும் இது நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு மற்றும் இது நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு மற்றும் இது நூறு விழு